சாத்தானை பாருங்க, எதை யார்கிட்ட காண்பிச்சா அந்த மனுஷன் வீழுவான்னு தெரியும். அதை அப்படியே காண்பிக்கிறான், வாழ்க்கை அப்படியே தொலைஞ்சு போகுது. தாவீது ராஜா கெட்டு போனான். ஒரு பெண்ணை காண்பித்து அந்த அந்த மனுஷனுடைய வாழ்க்கை அப்படியே தொலைச்சாங்க. அந்த குடும்பம் அதுக்கு பிறகு பாருங்க எப்பொழுதுமே பிரச்சனை தான். பெரிய ஞானி, பெரிய ஞானி சாலமோன் ராஜா. சாத்தான் என்ன பண்ணுனா அநேக பெண்களை கொடுத்தான். அந்த ஞானியினுடைய வாழ்க்கையை பாருங்க, அப்படியே திரும்பி போகுது, ஒண்ணு இல்லாம போகுது, வாழ்க்கையே ஒண்ணு இல்லாம போகுது. முடிவு பாருங்க, நரகத்துக்கு ஏற்ற நிலைமை. சாத்தானோட தந்திரத்தை பாருங்க, உங்க வாழ்க்கை நீங்க பாருங்க. சாத்தான் எதை காண்பித்து உங்களுடைய வாழ்க்கையை அவன் நாசமாக்குறான்னு பாருங்க. கேயாசியை பற்றி உங்களுக்கே தெரியும். எலியா, எலியாக்கு பிறகு எலிசா, எலிசாக்கு பிறகு கேயாசி. ஆனா அந்த மனுஷனை பாருங்க, மாற்று வஸ்திரத்தை அந்த மனுஷனுக்கு சாத்தான் காண்பித்து, கொஞ்சம் வெள்ளிய அந்த மனுஷனுக்கு காண்பித்து, யாருக்கோ உள்ள ஒரு குஷ்டம், ஏதோ ஒரு நாட்டுல உள்ள ஒருத்தனுடைய குஷ்டம் தனக்கு வந்து சேருது. யோசித்து பாருங்க, சாத்தான் ஒன்ன காண்பிச்சு அதுக்கு பின்னாடி மறைந்து இருக்கக்கூடியதான விளைவுகளை காண்பிக்கல. ஆனா ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவ பாருங்க, சாத்தான் வந்தான், உலகத்தை எல்லாத்தையும் காண்பிச்சான், அவர் பார்க்கவே இல்லை. உபவாசம் முடியக்கூடிய நாட்கள்ல வந்தான், மேல உப்பரியில கொண்டு போய் என்ன சொன்னான், எல்லாம் பாருங்க, எல்லாம் பாருங்க. ஏ, பார்க்கவே இல்லை, தேவையில்லை. சாத்தானுடைய தந்திரங்களை அறிஞ்சிருக்கிறாங்க. அப்போஸ்தலர் சொல்லுவார்கள், ஆதி சபை சொல்லுவார், நாங்கள் சாத்தானின் தந்திரங்களை அறிந்திருக்கிறோம். இப்ப என்ன மனப்பூர்வமாய் பாவம் செய்றீங்க, அது ஒண்ணு இல்லைங்கிறதான ஒரே எண்ணம் தான். நூற்றி பத்தொன்பது சங்கீதம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிங்க.
மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும்.
ம் ம் என்ன சொல்ற, மாயை பாராது. இப்ப சாத்தான் உங்க கண்களுக்கு முன்னாடி என்ன காண்பிக்கிறான்? அவங்கள போல இப்ப எல்லாருக்கும் டாக்டர் ஆகணும், எல்லாருக்கும் ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும், எல்லாரும் ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும், எல்லாருக்கும் பெரிய பெரிய லெவல்ல ஆகணும். நான் சிலர்கிட்ட கேட்பேன், உன் கெப்பாசிட்டி என்னன்னு தான் கேட்பேன். சாத்தான் இப்ப எதை தான் காண்பிக்கிறான்? பக்கத்து வீடை காண்பிக்கிறான். சாத்தான் எதை தான் காண்பிக்கிறான்? நல்ல அறிவு கூர்ந்தவங்களை காண்பிக்கிறான். உனக்கு பிள்ளைக்கு கெப்பாசிட்டி இருக்காது. இப்ப மாயை பாக்குறாங்க, உலகத்தை பாக்குறாங்க, அழிஞ்சு போகக்கூடியது. இந்த உலகம் பாயை போல சுருட்டி எடுக்கப்பட்டு போ. இந்த உலகம் அக்கினிக்கிரையாக வைக்கப்பட்டிருக்கு. மாய.